ஹாய்ங்க, வாங்க நம்ம முருங்கைத்தோப்பை பார்க்கலாம். இதாங்க எங்களோட முருங்கைத்தோப்பு. இதில் நாங்கள் ஒரு நூறு மரம் வச்சுருக்கோங்க. ஓரளவுக்கு வருமானம் நமக்கு வருது. என்னதான் ஆடு மாடு கோழி அப்படின்னு வச்சுருந்தாலும் நம்ம இதுவுமே ஒரு சைடு பிஸ்னஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். இது வந்து கரும்பு முருங்கைங்க. வச்சு ஒரு எப்படியுமே ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே காய் ஓரளவுக்கு நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் ஊர் சைட்லலாம் அதிகபட்சம் எல்லார் தோட்டத்துலேயுமே முருங்கை மரம் வச்சுருப்பாங்கங்க. ஏன்னா அரவக்குறிச்சி சைட்லலாம் முருங்கைக்காய் அதிக டிமாண்டில் இருக்குது. நாங்கள் எல்லாமே முருங்கைக்காய் எல்லாம் ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு தாங்க ஏற்றுவோம். எல்லா மரத்துக்குமே நாங்கள் சொட்டு நீர் தாங்க போட்டிருக்கோம். அதிகமாக தண்ணி விட தேவையில்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு நாள் எடுத்து விட்டாவே போதும், தண்ணி நல்லா பாஞ்சிக்கும். மரமுமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துரும். இதில் எங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னாங்க, நம்ம கோழி எல்லாமே மரத்தை சுற்றி பறிச்சு விட்ரும். நாங்கள் சாணி போடுவோங்களா, அதனால் எல்லாமே பறிச்சு விட்ருவோம். பறிச்சு விட்றதுனால மரத்தை சுற்றி அதிகமாக களைகள் எதுவுமே வரதில்லை. அதனால் மரமுமே ஓரளவு நல்லாவே தழைஞ்சிக்குது. உங்களுக்கே பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த இடம்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. நம்ம கோழி தான் எல்லாமே பறிச்சு விட்டுறதுனால சைடில் எந்த பில்லுமே வரத்துக்கு அதிகமாக வாய்ப்பு இல்லைங்க. இந்த மரம் வச்சு ஒரு மூணு வருஷம் இருக்குங்க. ஆனால் அந்த மரம் வச்சதுலேருந்து நாங்கள் இந்த மரத்தை வெட்டியே விடலைங்க. கிளைகள்லாம் பாருங்கள் நல்லா அடர்த்தியாக இருக்கும் பாருங்கள். எதனால் நாங்கள் வெட்டி விடலைன்னா, மரத்தை வெட்டி விட்டோம்னா வளர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர அப்படி அடர்த்தியாக வராதுங்க மரம். அதனால் நாங்கள் மரத்தை வெட்டாமல் அப்படியே விட்டுட்டோம். சில மரங்கள் காற்றுல முறிஞ்சு கிளைகள் கீழே விழுமே தவிர மற்றபடி நாங்கள் எதையும் வெட்டி விடுறதுலாம் இல்லைங்க. ஆனால் இந்த கரும்பு முருங்கையை பொறுத்த வரைக்கும் மூணு டு நாலு வருஷத்துக்கு அப்புறம் மரத்தில் உள்ள கிளைகள்லாம் வெட்டி விட்டால் காய் நல்லா நீள நீளமாக வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மரத்தில் அப்படி வெட்டி விடலைங்க. ஏன்னா நல்லாவே காயெல்லாம் நீளமாக தான் இப்போதைக்கு இருக்குது. அதனால் நாங்கள் எதுவும் வெட்டி விடலை. இந்த கரும்பு முருங்கையை பொறுத்த வரைக்கும் லாபமும் இருக்குங்க, நஷ்டமும் இருக்குங்க. எதனால் நான் அப்படி சொல்கிறேன்னா, காய் நிறையா இருக்கும், ஆனால் அப்போ விலையே இருக்காதுங்க. விலை அதிகமாக இருக்கும், அப்போ நம்மக்கிட்ட காயே இருக்காது. என்னமோ இந்த தடவை நம்ம மரத்தில் நிறைய காய் இருக்குது, விலையும் இருக்குது. பார்க்கலாம் வருமானம் எப்படி வருமோ தெரில. பூவும் அதை மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா மரத்துலேயுமே அதிகபட்சம் நல்லாவே பூ எடுத்துருக்குது. ஆனால் காய் இருக்க இருக்க காற்று காலமாக இருக்கிறதுனால காய் எப்படி வரும்னு தெரியல. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம நேரம் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்குங்க. பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் காயெல்லாம் எப்படி சூப்பராக பிடிச்சிருக்கு பாருங்கள் இந்த தடவை. ஆனால் அதிகபட்சம் இதுக்கு நாங்கள் எந்த உரமுமே கொடுக்கறது இல்லைங்க. அந்த இலை மட்டும் பூச்சி இருந்துச்சு, அதுக்காக மட்டும் மருந்தடித்தோம். மற்றபடி நம்ம வீட்டில் உள்ள ஆட்டு மாட்டு சாணம் அதை மட்டும்தான் போடுறோம், வேறு எதுவுமே போடலை. இதுக்கு பராமரிப்புமே ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. நாங்கள் ஆட்டு மாட்டுக்கு பராமரிக்கிறது கூட இந்த முருங்கை மரத்துக்கு பராமரிப்பே இல்லை. அதுவாக வச்சோம், ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஓரளவுக்கு வருமானமும் வந்துக்கிட்டு இருக்கு. பதினஞ்சு அடிக்கு நீளம் விட்டு நட்டுருக்கோங்க. இருந்தாலுமே மரம் ஒன்றோட ஒன்று நெருக்கமாக தாங்க இருக்குது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது இன்னைக்கான அறுவடைங்க. காயை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல நீளமான காய். இந்த மாதிரி நீளமான காயாக இருந்துச்சுன்னா இங்கே விலை அதிகம். நானும் தம்பியும் வரத்துக்குள்ளேயே எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லா காயும் பறிச்சுட்டாங்க. அதை அவங்களுமே மூட்டையை போட்டு வச்சுட்டாங்க. நான் தம்பி வந்ததுமே கீழே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தார். அங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் பையன் இருந்தான்னு நாங்கள் எந்த வேலை செஞ்சாலும் எங்கள் கூடவே சேர்ந்து செய்வாருங்க. அது வரைக்கும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். பாருங்கள் என்னென்ன பண்ணுறாரு பாருங்கள். அவரை வச்சுக்கிட்டும் வேலையும் செய்ய முடியல. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம சூழ்நிலை எல்லாமே பார்த்து தானேங்க ஆகணும். அதனால் அவனையும் வச்சுக்கிட்டு நாங்களுமே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கி இவ்வளோ காய் தாங்க பறித்தோம். மீதி எல்லாம் பிஞ்சாக இருக்குது, இன்னும் காய் பெருசாகலை. மச்சான் எல்லாத்தையும் கட்டி சந்தைக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பக்கத்தில் லோக்கல்லையே போட்டுருவோம். அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஆதரவு எனக்கு மேலும் மேலும் கொடுங்க. நான் முடிஞ்ச அளவு பெரிய வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ எனக்கு டைம் இல்லை, தம்பியை பார்த்துக்கிட்டு ஆடு மாடு பார்த்துக்கிட்டு எல்லாமே பார்க்குறதுனால டைம் இல்லை. முடிஞ்ச அளவு கூடிய சீக்கிரத்தில் கொஞ்சம் லாங் வீடியோஸ்லாம் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு நம்ம வீடியோஸ்க்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். Bye bye.